அந்த நடிகர் இப்படியெல்லாம் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லி சமீபத்திய பேட்டியில இயக்குனர் சந்துரு அவரு பல உண்மைகளை உடைச்சு பேசியிருக்காரு. சமீபத்திய பேட்டியில இயக்குனர் சந்துரு அவரு பேசும்போது பிரபல வளர்ந்து வர நடிகரை பற்றி இன்னொரு முகம் இருக்கு அவருக்கு அப்படின்னு எல்லாம் பல உண்மைகளை உடைச்சு சொல்லியிருக்காரு. அதுல அவரு சொல்லும்போது, இப்ப ரீசெண்டா ரிலீஸ் ஆக இருக்க படத்துல ஏடியா ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். கிட்டத்தட்ட ரெண்டு வருஷம் பக்கம் வேலை பார்த்திருக்கேன். அந்த சமயத்துல படத்தோட வேலைகள் எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் அந்த நடிகர் கிட்ட நான் வந்து ஒரு உதவி கேட்டேன். அதாவது பார்வையற்றவங்களுக்காக நாங்க ஒரு கதையை ரெடி பண்ணி வச்சிருக்கோம், எங்களுக்காக அதை நடிச்சு கொடுங்கன்னு ஒரு இரண்டு மூன்று முறை நான் வந்து கால் பண்ணேன். அந்த சமயத்துல பிஸியா இருக்கிறதா சொல்லி என் கூட பேசாம கால் கட் பண்ணிட்டாங்க. இன்னொரு முறை எனக்கு பேச வாய்ப்பு கிடைச்சது. அப்ப என்னோட படத்தோட கதையை நான் சொன்னேன். அந்த படத்துக்கு சம்பளம் இல்லாம நடிச்சு கொடுங்க, தயாரிப்பாளர்கிட்ட இருந்து ஒரு ஐந்து லட்சம் ரூபாய் மட்டும் நான் வாங்கி கொடுக்கறேன்னு நான் சொல்லியிருந்தேன். அந்த நடிகரும் அதுக்கு சம்மதம் சொல்லிட்டாரு. ஆனா உடனே ரீசெண்டா நாங்க எடுத்துட்டு இருக்க படத்தோட இயக்குனர் கிட்ட சந்துரு அவரு என்ன ரொம்பவே தொல்லை பண்றாரு, எனக்கு நிம்மதியே இல்ல, படப்பிடிப்பு தளத்துக்கு வரக்கே எனக்கு சுத்தமா பிடிக்கல, அவர் இருந்தா நான் படத்துல நடிக்கவே மாட்டேன், இந்த படத்தை இதோட நிறுத்திக்கலாம் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் கோவப்பட்டு பேசியிருக்காரு. உடனே சந்துரு அவர்கிட்ட அவரோட படப்பிடிப்பு டீம்ல இருந்த இயக்குனர் வந்து உங்களால அவர் படத்துல நடிக்க மாட்டேன்னு சொல்றாரு, நீங்க கொஞ்ச நாள் படப்பிடிப்பு தளத்துக்கு வர வேண்டாம் அப்படின்னு எல்லாம் சொல்லிட்டாராம். இரண்டு வருஷமா அந்த படத்துல ரொம்பவே கஷ்டப்பட்டு வேலை செஞ்சு எல்லாமே பண்ணிட்டு கடைசி பத்து நாள் படப்பிடிப்புக்கு மட்டும் வர வேண்டாம்னு சொல்லிட்டாங்க. கூடவே படத்தோட ஆடியோ லான்ச்சுக்கும் வர வேண்டாம்னு சொல்லிட்டாங்க. கூடவே படத்தோட ட்ரெய்லர்ல கூட பேர் போடாம விட்டுட்டாங்க. என்னோட கடின உழைப்புக்கு எதுவுமே இல்லாம போயிருச்சு. ரெண்டு வருஷம் நான் கஷ்டப்பட்டிருக்கேன், அப்ப அந்த கஷ்டத்துக்கு எந்த பலனுமே இல்லையா அப்படின்னு எல்லாம் கூட அவரு கேட்டிருக்காரு. அது மட்டும் இல்லாம படப்பிடிப்பு தளத்துல அந்த பிரபல நடிகர் ஆரம்பத்துல நடிக்க இருந்த ஒரு நடிகை கிட்ட தேவையில்லாம சில விஷயங்கள் பேசியிருக்காரு. அதனால அந்த நடிகை வந்து சம்மதம் சொல்லலன்னு அவங்கள படத்துல இருந்தே தூக்கிட்டாங்க. இப்படிப்பட்ட விஷயங்களை எல்லாம் பேசியிருந்தாரு. இவரை இப்படி பேசும்போது அந்த பேட்டியில இருந்த தொகுப்பாளர், எப்படி நீங்க ஒருத்தரை பத்தி இவ்வளவு தூரம் வெளிப்படையா பேசலாம், இதெல்லாம் எப்படி நீங்க உண்மைன்னு சொல்றீங்க, வளர்ந்து வர நடிகர் அவருக்கு அந்த மாதிரி பவர் இருக்கா, அவர் வந்து இப்படியெல்லாம் பண்ணுவாரா, நீங்க ஏன் இப்படியெல்லாம் சொல்றீங்க அப்படிங்கிற மாதிரி கேள்விகளை எல்லாம் ரொம்ப கோபமாவே கேட்ட சமயத்துல அந்த இயக்குனர்னால எதுவுமே சொல்ல முடியாம தவிச்சிருப்பாரு. நாங்க சீக்கிரமா கேஸ் போட இருக்கோம், கண்டிப்பா கேஸ் ஃபைல் பண்ணுவோம், அந்த படப்பிடிப்பு தளத்துல இருந்தது நாங்க தான், நாங்க அப்புறம் எதுக்காக பொய் சொல்ல போறோம், நடந்தது எல்லாமே எங்களுக்கு தெரியுமே அப்படிங்கிற மாதிரி அந்த ஏடி இயக்குனர் வந்து சொல்லியிருப்பாரு. ஆக மொத்தத்துல இந்த பிரச்சனையை பார்த்து அந்த நடிகர் ஏதாவது விளக்கம் கொடுப்பாரா, இதுக்கு பதிலடி கொடுப்பாரா, என்ன நடக்க போகுது அப்படிங்கறத பொறுத்திருந்துதான் பார்க்கணும். இது பற்றி உங்களோட கருத்தையும் சொல்லுங்க.